விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி சூப்பரான நாளாக உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் காலையிலையும் சரி, மத்தியானமும் சரி, சாயந்தரமும் சரி உங்களுக்கு சாதகமாக இருந்துகிட்ருக்கு. இல்லை சார் என்னமோ தெரியல, மனசு தெரியல, டிஸ்டர்பன்ஸாக இருந்துட்டுருக்குன்னா ஃபஸ்ட்டு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இருக்கக்கூடிய நபர்களுடைய டைம் வீக்காக இருந்தால் அது உங்களை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு தான் அர்த்தம். ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய ராசி பிரகாரம் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கக்கூடிய நாள். டிசிஷன் மேக்கிங்க்கு சூப்பராக இருந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா அந்த காரியம் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பத்து பேர் பேசினாலும் உங்கள் பேர் அதில் நிற்கிறதுக்குண்டான நாளாக இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆர்மி, நேவி, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். மீட்டிங்கெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் எதிர்பார்த்த பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்த விஷயம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். சில முக்கியமான இடங்கள், குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு இதெல்லாம் வெற்றிகரமாக நடைபெறக்கூடியது. அரசாங்க கான்ட்ராக்ட்லாம் எடுத்து பண்ணுறவங்களுக்கு பிரமாதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. ஏன் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இருக்கும். பத்து பேர் மத்தியில் நீங்கள் தனியாக தெரிவிங்க. இன்றைக்கி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரி ஒரு யோகம் வந்து இருக்குது. யோகத்தை பயன்படுத்தி கொள்வது நல்லது. ஒருவேளை நான் அப்போவே சொன்ன மாதிரி சார் அதெல்லாம் இல்லை சார், என்னமோ தெரியல தடங்கள் இருக்குது, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணணும். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா கூட இருக்கக்கூடிய நபர்களுடைய டைம் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதாங்கிறத பார்த்துண்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் தன்வந்திரி பகவான் வழிபாடு, ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு.